Welcome to my channel. நாம் இப்போது மீனாட்சி அம்பாள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க, முப்பெரும் தேவியர்களை பற்றி ஒரு பாடல் பாட போகிறோம். வாங்க. Kanchi Kamatchi, Madurai Meenakshi, Kasi Visalakshi, கருணாம்பிகையே தருணம் இதுவே தயை புரிவாயம்மா. அம்மா தயை புரிவாயம்மா. உன்னருள் என்றும் நிலை பெற வேண்டும் நீ வருவாயம்மா. பொன் பொருளெல்லாம் வழங்கிட வேண்டும் வாழ்த்திடுவாயம்மா. அம்மா வாழ்த்திடுவாயம்மா. Kanchi Kamatchi, Madurai Meenakshi, Kasi Visalakshi, கருணாம்பிகையே தருணம் இதுவே தயை புரிவாயம்மா. அம்மா தயை புரிவாயம்மா. ஏனென்று கேட்டு என் பசி தீர்ப்பாய் என் அன்னை நீ அம்மா. நின் முகம் கண்டேன் என் முகம் மலராய் மலர்ந்தது ஏனம்மா. அம்மா மலர்ந்ததும் ஏனம்மா. Kanchi Kamatchi, Madurai Meenakshi, Kasi Visalakshi, கருணாம்பிகையே தருணம் இதுவே தயை புரிவாயம்மா. அம்மா தயை புரிவாயம்மா. மங்களம் வழங்கிடும் மகிமையை கண்டேன் உன் திருக்கரத்தினிலே. எனக்குதவ வருவாய் என் உயிர் நீயே எங்கள் குலதேவி. சங்கடம் தீர்ப்பாய் பாக்களை தருவேன் சங்க தமிழினிலே. தங்கும் புகழை தடையின்றி தருவாய் தயக்கமும் ஏனம்மா. அம்மா தயக்கமும் ஏனம்மா. Kanchi Kamatchi, Madurai Meenakshi, Kasi Visalakshi, கருணாம்பிகையே தருணம் இதுவே தயை புரிவாயம்மா. அம்மா தயை புரிவாயம்மா.
பயிர்களில் உள்ள பசுமையில் கண்டேன் பரமேஸ்வரி உனையே. உயிர்களில் உள்ள உன்னருள் உண்மை உலக மகாசக்தி. சரணுனை அடைந்தேன் சங்கரி தாயே சக்தி தேவி நீயே. அரணென காப்பாய் அருகினில் வருவாய் அகிலாண்டேஸ்வரியே அம்மா அகிலாண்டேஸ்வரியே. Kanchi Kamatchi, Madurai Meenakshi, Kasi Visalakshi கருணாம்பிகையே தருணம் இதுவே தயை புரிவாய் அம்மா அம்மா தயை புரிவாய் அம்மா. ஓம் சக்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கன் ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.